எல்லார் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் இருக்குது. ஒவ்வொருத்தர் கையிலையும் ஐஸு. ஃபஸ்ட்டு வந்து நெல் ஊற வைக்கிறதுக்கு அடுப்பு ரெடி பண்ணணும். நம்ம விளக்கெண்ணெய் காய்ச்சறதுக்கு அடுப்பு ரெடி பண்ணோம்ல, அது போலவே கொப்பரை வைக்கிறதுக்கு நல்லா சரி சமமாக வைக்கணும்.
என்ன பண்றீங்க?
என்ன பண்ணுறோங்கிறியா? நெல் வைக்க போகிறோம்ல, அதுக்கு அடுப்பு வச்சிட்ருக்காங்க. ஸ்கூல் லீவ் அன்றைக்கி சனிக்கிழமை.
2 நாள் ஜாலியா இருக்கலாம். அங்க போடுறோம்.
ஏ அது சிந்து கண்ணுட்டிடா, அதை போய் பெரிய ஆள் நினச்சி பிடிச்சிடாதீங்க. ஸ்ரீராமே, ஊருக்கெல்லாம் போல?
என்ன? இப்பதான் வந்தேன், நேற்றுக்கு நைட்டு தான் வந்தேன்.
அங்கேருந்து வரியா? அங்கே சேர்ந்துட்டியா ஸ்கூலு?
நான் கோகுல்ல சேர்ந்துட்டேன்.
சரி சரி. ஸ்ரீராமே, ரெண்டு ஸ்ரீராம் இருக்கீங்க.
அதெல்லாம் நான் எஸ்என்ஏல தான் படிக்கிறேன்.
ம்.
எட்டாவது.
இவர் எங்கே படிக்கிறாரு?
நானும் எஸ்என்ஏல தான்.
ம்.
நம்ம சாமி ஸ்கூலு.
சுவாமி போயிட்டியா?
ஆமா.
உன்னை மேய்க்கிறாங்களா சுவாமியில்? கரெக்டா சுவாமியில் மேய்க்கிறாங்களா?
மேய்க்கிறாங்க.
உன்னை
ஏன் கொல்றானு நினைப்போம், இங்கேயே சேர்ந்துக்கலாம் மாட்டுக்கு போயிட்டு உசுர வாங்குறான்னு.
ஆ, இது ரெக்கார்ட் ஆகி வரும் யூடியூப்ல.
அதுக்கு தான் அதை சொன்னேன். கீழே விழுந்துடாதடா.
இங்க நம்ம தம்பியை பாரு, அடுப்பு வைக்க விடாம இது பண்றோம்.
வாடா. வா. பயமுறுத்துப்பா, பயமுறுத்து.
அடுப்புக்காக வந்து செங்கல்லை வச்சு 3 தான் வச்சாச்சு. இனி அது மேலே தூக்கி கொப்பரையை வைக்க வேண்டிதான். கொப்பரை நடிக்காம வைமா.
ஏன் முக்கிட்டு கிடக்குறான்?
தலைவரே, என்ன இன்னைக்கு பண்ண போற?
நெல் ஊற வைக்க போகிறேன்.
நெல் ஊற வச்சு
நெல் ஊற வச்சு தீனி எப்படி திங்கிறது? நெல் ஊற வச்சா தான் வைக்கலாம், அரைச்சிட்டு வந்தால் சாப்பிட்லாம்.
மூட்டை எங்க?
மூட்டை உள்ளே இருக்கு வீட்டில்.
எடுத்துட்டு வா.
அந்த பெரிய வேலையே,
ஆ, பெரிய வாளி வைக்க சொல்லட்டுமா?
பெரிய வேலையே. இது என்னது?
சின்ன வாளியில வச்சு என்னைக்கு தண்ணி நம்ப இருக்கு?
9ல காற்றுல பாருங்க பெரிய வேலை.
மாற்றி மாற்றி. சரி இங்க வா, மூட்டை தூக்கிட்டு வா.
தூக்கி நம்ம மூட்டையை அப்படியே இழுத்துட்டே வாப்பா.
இதை ஏன் முக்கிய வேலைனா?
இங்கே வருமா, கட்டில இழுத்துட்டே வந்துட்டான் தெருவுக்கு. இல்லை அங்கே போய் தாத்தா மூட்டை தூக்கிட்டு வர்ற, நீ பாதியில கட்டில போட்டிருக்க. நீ பண்ற கட்டில இழுத்துட்டே வந்துட்டான்.
அதுக்கு தான் நாங்கள் போட்டுருந்தோம். காற்று செப்பையாக பண்ணி போடுறேன். அது பண்ண அந்த மூட்டையை போய் தூக்கிட்டு வரது.
தம்பி வந்து பரு பருன்னு இருக்குன்னா டேய் ஒரு மூட்டையை தூக்கிட்டு வாடாங்கிறாரு. ஆ கொப்பரையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. எவ்வளோம்மா தண்ணி ஊற்றுனா?
தண்ணியெல்லாம் நிறைய தான் இருக்கு. முக்கால் போடணும்.
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கொப்பரைக்கு ஊற்றணுமாங்க. மூட்டையை ஊற்றியாச்சு. எல்லாம் காட்டு.
வெளில இல்லை.
அது இருக்கா?
இதில் பதர் வரும் தாம்மா அவ்வளோ
பதத்தான்.
அரிசி அள்ளி பண்ணோம். இந்த மிதக்கிறத பூரா வந்து பார்த்தீங்கன்னா சல்லையடையை வச்சுட்டு அள்ளிட வேண்டியதான். அது நெல் கிடையாது, பதறு. நல்லா கலக்கிட்டோம். அதை அரைச்சோம்னா கருப்பாக தான் வரும். இப்படி கலக்கிட்டு கலக்கிவிட்டு நல்லா கிண்டி விட்டோம்னா பதறு பூரா மேலே வந்துடும். அப்புறம் சல்லடையை வச்சு நம்ம அரிசிக்க வேண்டியதான். ஐஸ் வருதுமா?
என்ன?
ஓ ஹலோ நிறுத்துங்கண்ணா.
காசாயிட்டா.
ஐஸ் வேணுமாடா உனக்கு? பிடிச்சி தள்ளி விடுறேன். 4 5 கொடுங்கண்ணா. வாங்கிண்ணா ஏதோ ஒன்று கொடுங்கண்ணா. மேங்கோ இருந்தால் கொடுங்க. 5 கொடுங்க. அப்படி ஐஸுக்கு ஆள்
நீ கிளாஸ் எடுத்துட்டு போ.
இன்னும் ஒன்று.
கிளாஸ்
5 10.
இருக்கா 50 ரூபா?
இந்தா, காசு இல்லாமல் போய் எதுக்கு அடிக்காம போகிறேன்?
நான் தான். எல்லார் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் இருக்குது. ஒவ்வொருத்தர் கையிலையும் ஐஸு,
கிண்ணிய
நம்ம கையிலையும் ஐஸ் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து முக்காலும் இருக்குது. நீ சாக்கோட தூக்கி கொட்ட தேவையில்ல அப்படின்ட்டு அப்பா வந்து மக்காலேயே அள்ளி போடுறாங்க.
சரி, இங்க வா நீ. வேட்டி கட்டுமா உனக்கு? வேட்டி கட்டுமா? வேட்டி வேட்டி கட்டு.
படுத்தா போட்டு மூடி வைக்க போகிறாங்க.
மூட வேண்டியதில்லை, ஏதாச்சும் அள்ளி போட்டுறான் மண்ணை. அதுதான் மூடி ஊற அப்படியே ஊற வச்சு வச்சு மூடிட்டா சாயந்தரம் 5 மணி ஆச்சுன்னா எழுந்து வெடிக்க வேண்டியதான். நெல் ஊறினது.
அப்படியே இருக்கலாமா?
ம், ஏன் காற்று பறக்காமல் அப்படியே இருக்க வேண்டியதான்.
கேட்குறேன். இப்படியே இருந்தால் எத்தனை மணி நேரம் இருக்கணும்?
சாயந்தரம் ஒரு 5 மணி தான் பற்ற வச்சுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ மணி வந்து 12 ஆச்சு. 5 மணி நேரம் போதுமா?
ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறினா போதும். நெல் ஊறினா அவ்வளோதான்.
சரி. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொப்பரையில் ஊற வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோக்கம் ஒரு பக்கெட்லேயும் ஊற வச்சுருக்கோம் நெல். அவ்வளோதாங்க, நெல் வந்து ஊறிக்கிட்டே இருக்கலாம். இனிமேல் 5 மணிக்கு மேலே தான் அடுப்பை பற்ற வச்சு வெவிக்க ஆரம்பிக்கணும். அண்ணா வரையும் இப்படியே தான் இருக்கும். என்னப்பா அடுப்பேறிய குச்சியெல்லாம் இந்த குச்சி போதுமா?
எனக்கு பத்தெல்லாம் அள்ளிட்டு வரணும் தான் கிடக்குத. அள்ளிட்டு வந்தால் பற்ற வைக்கணும்.
வந்து பார்த்தீங்கன்னா டீ டைமு, டீ குடிச்சிட்ருக்கோம். சாயந்தரம் மணி 7 ஆயிடுச்சு. எப்பப்பா நெல் வெவிக்க ஆரம்பிக்கிறது? இருட்டி பீத்து.
எப்போ வைக்கிறதுனா இனிமே தான் வைக்கணும்.
ஏன் இவ்வளோ நேரம் 5 மணிலான்னு சொன்னேன்?
5 மணினா என்ன மணி? அது என்ன ட்ரெயினா? இந்த மணி வேலை முடிஞ்சப்போ தான் வைக்கணும்.
பற்ற வைக்கலாம்ல இனிமேல்?
பற்ற வைக்கணும். அடுப்பை போய் நெருப்பட்டி எடுத்தா பற்ற வைக்கணும்.
வந்து பார்த்தீங்கன்னா வெவிக்க போகிறோம். மூணுனதெல்லாம் எடுக்கிறாங்க அம்மா. என் நிழல் தெரியுது, வீடியோ எடுக்குது. நெல் வந்து நல்லா ஊறிடுச்சான்னு பார்க்கணும்.
பரவாயில்லம்மா, அரிசி மாதிரி வெளில வருதுமா, நல்லா ஊறி இருக்கு.
ம். தண்ணி வடிகட்டணும்.
தண்ணியை வடிகட்டிட்டு தான் வைக்கணுமே.
இப்படியே வச்சா எங்கே போகிறது? நெல் என்னத்துக்கு ஆகும்?
தண்ணி இருந்தால் தானே அடுப்புலலாம் வேகிற மாரி வேக வைக்கலாம்.
அது தண்ணி வைப்போம், அடியில் வைக்கணும்.
அதுக்கே எந்த தண்ணி?
இந்த தண்ணியில் இவ்வளோ தண்ணியில் வைக்கிறதுனா நெல் விற்கிறதா இல்லை நெச கீழே போகிறதா?
இது பார்த்தீங்கன்னா தண்ணியை வடிகட்டணுமா மக்களே. எனக்கும் தெரியல எப்படின்னு பாருங்க என்ன பண்ணுறாங்க. இந்த தண்ணியை வடிகட்டணும்னு சொல்கிறாங்க.
நெல் அதில் கொஞ்சம் அள்ளி விட்டா இறங்கும்.
அந்த நெல்லை அள்ளிவிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றிவிட்டு போடுவிய.
ம் ம்
எவ்வளோ தண்ணிமா? முக்கால் தண்ணியை மட்டும் போடுவீங்களா?
ம் மொண்டுக்கிட்டு ஒரு தண்ணி
தண்ணியை மொண்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா வடிகட்டி தான் ஊற்றுறாங்க. அதில் அந்த தண்ணி மொண்டுணுமா?
ம்
அப்புறம் எவ்வளோ தண்ணி தான் அதில் வைப்பீங்க?
இந்த இவ்வளோ இருந்தா போதும்.
அவ்வளோ இருந்தால் போதுமா?
இவ்வளோ.
சரி, நிறையா தண்ணி மொண்டுட்டாங்க, முக்காலும் தண்ணி மொண்டுட்டாங்க. அம்மா மணிக்கட்டு அளவுக்கு தாங்க தண்ணி இருக்கு கொப்பரையில். ரெண்டு பக்கெட்டையும் கொட்டுறதுக்கு சரியா இருக்குமாம்மா இடம் கொப்பரையில்?
10 நாள் சரியா
சரி. ஹலோ,
பட்டா கட்டி தான் ஆகணும் அந்த பக்கம்.
படத்தை கட்டி ஆகணும். காற்று பலமாக வீசுகிறதுங்க.
எட்டு வரேன்.
ஒரு மாதம்.
படத்தை எடுத்துகிட்டு வந்து கட்டணும். எல்லா நெல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கொப்பரையிலே கொட்டியாச்சு. இனிமேல் அடுப்பு எரிய விட இதான் மக்களே. இதெல்லாம் வந்து மூடி வைக்கிறாரு அப்பா. இன்னொரு சாக்கு இருக்கா?
வந்து பார்த்தீங்கன்னா கச்சிதமாக மூடியாச்சு. வா, எவ்வளோ நேரம் ஆகும்?
1 மணி நேரம் ஆகும்.
1 மணி நேரமா? 1 மணி நேரம் போதுமா? வெந்துருச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்ப?
வாசம் வரும்ல.
வாசம் வரும்.
வாசம் வந்ததுன்னா அதை சாக்கு எடுத்து எட்ட வச்சுட்டு உதறிவிட்டு அள்ளி மொண்டு கொட்ட வேண்டியதுதான்.
சரி.
சூடாகி தான் வயிறு கொட்டணும்.
பையனை போட்டு சேர்த்து போய் நல்லா இருந்தா
நெல் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சுங்க. எல்லாத்தையும் கிளட்டுறோம். அடுப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வச்சு அவிச்சாச்சு. மூடுனதை வந்து அப்பா எடுக்கிறாரு. அதுலேயே அவ்வளோ நெல் ஒட்டியிருக்கு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆவி பறக்க பறக்க இருக்குது. ஒரு கொப்பரை நெல்லையும் வந்து வெவிச்சு கீழே கொட்டியிருக்கோம். இதை இனிமேல் அள்ளிட்டு போய் மாடியில் போடணும். நெல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி போயிடுச்சுங்க. அள்ளி இனிமேல் போயிட்டு மாடியில் கொட்ட வேண்டியதான். நெல் நைட்டு ஃபுல்லாக அப்படியே கிடக்க வேண்டியதானா?
நைட்டு ஃபுல்லாக ராம்படியும் கிடக்கணும். இன்னும் 2 கிண்டு கிண்டிடணும்.
ஆ.
கிண்டிட்ட பிறகு காலையில் ஒரு கிண்டு கிண்டிட்டு 10 மணிக்கெல்லாம் ஆவாட்டு பதம் வந்துடும். 10 மணிக்குள்ளேயே 9 மணிக்குள்ளேயே ஆவாட்டு பதம் வந்துடும். குமிச்சு பாரம் வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் சாயந்தரம் 4 மணிக்கு தான் கிண்டணும்.
இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம நெல் வேவிப்போம், வேவிச்சு காய வைப்போம். வீட்டில் அரிசி முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த வேவிச்ச நெல் எடுத்துகிட்டு போயிட்டு ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வருவோம். ஆல்ரெடி நாங்கள் ரைஸ் மில்லில் நெல் அரைக்க போன வீடியோலாம் போட்டிருக்கோம், பாருங்கள். அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.